பல்வேறு திருவிளையாடல்களை புரிந்த தமிழ் கடவுள் அழகன் முருகப் பெருமானுக்கு மயில் மட்டும் தான் வாகனம் என நாம் பலரும் நினைத்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அவரின் பல்வேறு திருவிளையாடல்களின் போது பல்வேறு வாகனங்களை பயன்படுத்தி உள்ளார். அப்படி முருகப் பெருமான் மயில் வாகனத்தை தவிர வேறு வாகனம் வைத்துள்ள கோயில்களின் பட்டியலை இங்கு காண்போம். மருதமலை குதிரை, திருப்போரூர் ஆடு, சுவாமிமலை யானை, சென்னிமலை சிங்கம், காங்கேயம் மீன், திருப்பரங்குன்றம் ஐராவதம் வெள்ளையானை. ஒரு சமயம் நாரத முனிவர் ஒரு வேள்வி நடத்தினார். அந்த வேள்வியின் போது முனிவர்கள் சில மந்திரங்களை தவறாக உச்சரித்தனர். அதன் விளைவாக வேள்வித் தீயிலிருந்து ஒரு சிவப்பு நிற ஆட்டுக்கிடா ஒன்று வெளிப்பட்டு முரட்டுத்தனமாக எல்லோரையும் தாக்கியதோடு விண்ணுலகிலும் மண்ணுலகிலும் வெறியோடு பாய்ந்து அழிவை ஏற்படுத்தியது. அதைக் கண்டு பயந்த முனிவரும் மற்றவர்களும் ஆறுமுகப் பெருமானிடம் சென்று முறையிட்டு அந்த ஆட்டுக்கிடாவை அழித்து அருள்புரிய வேண்டும் என்று வேண்டினர். ஹரிகேசன் என்ற கொடிய அரக்கனிடம் போரிட்டு வலிமையிழந்த இந்திரன் சுவாமிமலை சென்று முருகனை வேண்டி தவமிருந்து அழிந்த பலத்தை திரும்பப் பெற்றான். அதற்கு நன்றிக்கடனாக இந்திரன் ஐராவதம் என்ற தன் வெள்ளை யானையை முருகனுக்கு வாகனமாக அங்கேயே விட்டுச் சென்றான். சூரனை போரிட்டு வென்றபின் அவனை இரண்டாக பிளந்து ஒரு பகுதியை சேவல் கொடியாகவும் மற்றொரு பகுதியை மயில் வாகனமாகவும் கொண்டதை நாம் நன்கு அறிவோம். கன்னியாகுமரி மாவட்டம் மருங்கூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில் தக்கலை அருகிலுள்ள குமாரகோயிலில் உற்சவ காலங்களில் முருகன் குதிரை வாகனத்தில் பவனி வருவார். திருத்தணியில் உள்ள யானை வாகனம் சுவாமியை பார்க்காமல் கிழக்கு நோக்கி இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.